கற்றார்முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே. எல்துணை யானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிதே. கற்றார்முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே. எல்துணை யானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிதே.
பொருள் விளக்கம்: கற்றறிந்தவர் முன் தான் கற்ற கல்வியை சொல்வது மிக இனியது. அறிவால் மேம்பட்ட கல்வியாளரை சேர்ந்து பொருந்திருப்பது மிக பெருமையுடன் முற்றிலும் இனியது. எள்ளளவாவது தான் பிறரிடம் யாசிக்காமல் தான் பிறர்க்கு தானம் கொடுத்து தர்மம் செய்வது எல்லா விதத்திலும் மிக இனியது. இதுதான் இப்பாடலுக்கு பொருள். பாடலை நன்கு படித்து பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.